கூடியவர்கள் வந்து நீங்க மட்டும்தான். அந்த குழந்தை நான் நாளைக்கு என்னவா இருக்கணும், இன்னைக்கு நான் என்னுடைய மனநிலை என்னங்கிறது அத்தனையும் தீர்மானிக்கக்கூடியது அந்த ஆசிரியர்களுடைய முகமும் பேச்சும் தான். ஸோ அவங்க மத்தியில பேசணும்னு சொல்லும் போது எனக்கு ஒரு சிறு தயக்கம் இருந்தது. வந்தோன்ன கூட சகோதரிகள் கிட்ட சொன்னேன். ஆனா இங்க வந்த பிறகு பயங்கர உற்சாகமான டீச்சர்ஸ் வந்து என்னைக்கும் வந்து அந்த சிலபஸ், எக்ஸாம்ஸ், மார்க்ஸு, என்ன படிச்ச, உன் மனநிலை என்ன இருக்குங்கிற அந்த தாட்ல இருந்தா இல்லாம இன்னைக்கு ஒரு புது முகத்தை ஆசிரியர்கள் கிட்ட நான் பார்க்குறேன். அதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்வு, மாநில அளவிலான ஒரு நிகழ்வு, அனைத்து ஆசிரியர்களும் அதற்கு நேரம் ஒதுக்கி, அது மட்டுமல்ல அந்த விழாவை வந்து எவ்வளவு கொண்டாட்டமா சிறப்பா நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப சிரத்தை எடுத்து வந்திருக்கீங்க. நான் உள்ள வரும்போது வில்லுப்பாட்டு போயிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து பல பள்ளி மாணவர்கள் வந்து மாநில அளவிலான கலை திருவிழாக்கள்ல ஜெயிச்சு பரிசுகள் வாங்கிட்டு வரக்கூடிய அந்த படங்கள் எல்லாம் நாங்க பார்க்கும்போது அந்த குழந்தைகளுக்கு பின்னாடி இருக்கிறது கட்டாயம் ஆசிரியர்கள் தான். என்னுடைய பள்ளி, என்னுடைய மாணவி, என்னுடைய குழந்தை அந்த பட்டத்தை வாங்கிட்டு வரணும், பரிசை வாங்கிட்டு வரணுங்கும் போது எடுக்கக்கூடிய அத்தனை சிரத்தைகளும் இன்னைக்கு உங்களோட கொண்டாட்டத்திலையும் நீங்க அதை காமிச்சிருக்கீங்க அப்படின்னு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னைக்குமே வந்து அந்த டென்ஷன் இருக்கும் உங்களுக்கு. காலையில ஸ்கூலுக்கு அந்த இப்பெல்லாம் வந்து 8 மணிக்கே வந்துடணும் இல்லையா, 7:30 மணிக்கு வந்துடணும். அந்த வீடுங்கிறத யார் பாத்துக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நான் பார்க்குறேன் பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு வர முன்னாடி நீங்க அங்க இருக்கிறது, அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் ஒரு குழந்தையினுடைய மொழியில, உடல் மொழியில, அவனுடைய சத்தத்துல, அந்த குழந்தையினுடைய சத்தத்துல ஒரு சின்ன மாற்றம் இருந்தாலும் அம்மாவுக்கு தெரியுதோ இல்லையோ, இரண்டாம் தாயான உங்களுக்கு கட்டாயம் அது தெரிஞ்சிருக்கு. அதை நான் வந்து நிறைய இடங்கள்ல பாக்குறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல நாங்க மாணவர்கள் மத்தியிலையும் நாங்க பேச போவோம். அப்போ வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, உன்னுடைய கஷ்டத்தை நீ யார்கிட்ட சொல்லுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முதல் வார்த்தை எங்க டீச்சர் அம்மாட்ட சொல்லுவேன். உண்மையிலேயே வந்து அந்த பள்ளியில இருக்கக்கூடிய பாஸ் அவுட் ஆகி குழந்தைகள் மாறிட்டே இருக்காங்க, முகங்கள் மாறுது, அவங்களுடைய சத்தங்கள் மாறுது, பிரச்சனைகள் மாறுது. ஆனா ஆசிரியர்கள் கிட்ட எந்த மாற்றமும் இல்லாம ஒரே முகத்தை மாணவர்கள் கிட்ட காட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு நடுவுல அந்த குழந்தை வருது அப்படின்னு சொன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியர் மிக வசதியானவங்க தான். உங்களுக்கு நீங்க எல்லா இடங்கள்லயும் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, வருமானம் எல்லாம். ஆனா அவங்க உடுத்திட்டு போற உடை வந்து ரொம்ப எளிமையா இருக்கும். நான் கேட்கும் போது அவங்க சொன்னது என்னன்னா, நான் போற பள்ளியில வரக்கூடிய மாணவர்கள் ரொம்ப ரொம்ப கிராமத்துல இருந்து, வசதி குறைவான கிராமத்துல இருந்து வரும்போது நான் வந்து கொஞ்சம் பகட்டா நான் உடை உடுத்திட்டு போயிட்டா அந்த குழந்தைகள் அந்நியமாய் நின்றுறாங்க. ஸோ என் குழந்தைகள் என்னோடு உறவாடணும், என்னை தொடணும், என்னை கொஞ்சணும், சில குழந்தைகள் வீட்டில இருந்து பூ கொண்டு வருவாங்க. இன்னைக்கு என்னோட ஆசிரியருக்கானது நானும் கொண்டு போயிருக்கேன். அப்போ எனக்கு கிடைக்கிற ஒரு நல்ல விஷயம், நான் சாப்பிட்றதுல ஒரு நல்ல உணவு என்னுடைய ஆசிரியருக்கு கொண்டு போய் கொடுக்கணும், பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறது. அதை கேட்கும் போதுதான் உண்மையிலேயே அவங்க இரண்டாம் தாய் தான் அப்படிங்கிறத நம்ம ஏத்துக்கணும் அப்படின்னு. அப்போ அதே ஆசிரியர்கள் தான் வந்து அந்த குழந்தை என்னவா மாறணும்னு. ஏன்னா நீங்க வந்து ஆசிரியருங்கிற முகம் மட்டும் இல்லை, நீங்க தான் டாக்டர்னா யாருன்னு சொல்றீங்க, உலகம் என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறது நீங்களா தான் இருக்கீங்க. அப்ப அதை அந்த ஆசிரியர்களுடைய ஒரு கொண்டாட்டம், அதுல வந்து நான் பங்கெடுக்கிறேன் அப்படிங்கிறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இப்ப வினாடி வினா நடந்தது, அதுல குழந்தைகள் எப்படி உற்சாகமா வந்து கை தூக்கி என்னுடைய பதில் சரியா இருக்குங்கிற வாதம் வைப்பாங்க பாருங்க, அதையும் சேர்த்து வைத்து உண்மையிலே வந்து குழந்தைகளாக மாறி இன்னைக்கு சகோதரி சொன்னாங்க, ஸ்கூல்ல இருக்கும்போது நாங்க டீச்சர், இங்க வந்துட்டா நாங்க மாணவர்கள் ஆயிடுறோம் அப்படின்னு. உண்மையிலேயே அப்படிதான் இருக்கீங்க. இது நீடிக்கணும், இந்த உற்சாகம் உங்களோடு எப்பவும் தொடரணும். அது மட்டும் இல்ல, உங்களிட எல்லா இடத்துலையும் நான் ஒரு கோரிக்கையும் வைக்கிறேன். நாங்க பொதுவா வந்து பல பெண்கள் வந்து மாதர் சங்கத்துக்கு பிரச்சனைகளை சொல்ல வருவாங்க. நாங்க கேட்கறது என்ன படிச்சிருக்க கேட்போம், படிச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க. பல டிகிரி டாக்டரேட் வாங்கினவங்கல இருந்து எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்தை எப்படி எதிர்கொள்றதுன்னு தெரியறதில்ல. ஒரு பிரச்சனை வரும்போது நான் என்னவா ஆக்ட் பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குது. படிச்சிருக்கோம், எல்லாமே தெரியும், வாசிக்க தெரியும், யாருக்காவது விளக்கம் சொல்ல தெரியுமா, உன்னை படிச்சா எல்லாம் தெரியும். ஆனா பர்சனலா எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது என்னை எப்படி நிறுத்திக்கணும்னு எனக்கு தெரியல. அந்த இடத்துல குறிப்பாக பெண்கள் பலகீனமாய் போயிடுறாங்க. அப்போ உங்ககிட்ட படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளை உலகை எப்படி எதிர்கொள்வதுங்கிறத இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்லிக் கொடுங்க. சொல்லி தரலன்னு நான் சொல்லலை, இன்னும் கொஞ்சம் கூடுதல், ஏன்னா இன்னைக்கான தேவை இருக்கிறது அப்படிங்கிறதான். அந்த பட்டிமன்றத்துல பேசும்போது கூட வருத்தத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நிஜமாகவே அத்துணை பேரும் வருத்தத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் சொல்றது குடும்பங்கள்ல இருக்க பிரச்சனைகள் அல்ல, வெளியில சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். ஒவ்வொரு தொழிலுக்கும் தொழில் ரீதியான சில பிரச்சனைகள் நம்ம சந்திப்போம், போட்டிகள் இருக்கும், அதெல்லாம் வேற. அதையெல்லாம் தாண்டி ஒரு பெண்ணாக அவள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி மீண்டு வர்றதுன்னு தெரியல. அந்த சுழல்ல சிக்கி போய் தான் நிறைய பேரு அந்த டிப்ரெஷனுக்குள்ள போயிட்டு நான் இவ்வளவு படிச்சிருந்தாலும் பிரயோஜனம் இல்லையேங்கிற வேதனைக்குள்ள போறாங்க. அப்ப நாங்க கேட்கறது என்னன்னா, ஒரு ஒரு பள்ளியிலையும் நாங்க ஆசிரியர்கள்கிட்ட கேட்கறது, ஒரு குழந்தை ஒரு நாள் சாப்பிடாம வந்தா உங்களுக்கு தெரியுதுன்னா, ஒரு குழந்தை ஒரு நாள் வருத்தத்தோட இருக்குன்னா, இன்னைக்கு உலகத்துல வெளியில போன பிறகு என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதை எதிர்கொள்வது எப்படிங்கிற பாடத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறதான். முதல்லலாம் வந்து மாரல் சயின்ஸ் இருந்துச்சு ஸ்கூல்ஸில், அதுக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குவாங்க. அதே போல் பிடி டீச்சர்ஸ் வந்து பெரும்பாலும் வந்து பெண் குழந்தைகளோட அதிகம் பேசக்கூடியவங்க பிடி டீச்சராக இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அதுக்கான நேரங்கள் எல்லாம் சுருக்கப்பட்டதா நான் நினைக்கிறேன். அப்போ அந்த பேசுறதுக்கான நேரம் இல்லையோ அப்படிங்கிறது. ஆனால் எப்படியாவது நீங்கள் ஒரு நேரத்தை ஒதுக்கி அந்த குழந்தைகள் மீதான இன்னும் கூடுதல் அக்கறை செலுத்தணும். ஏன்னா நாங்கள் ஒவ்வொரு பள்ளிகளில் மாணவர்கள் பாதிக்கப்படும் போது போகும்போது சில பள்ளிகளில் டீச்சர்கிட்ட சொன்னேன் நான், ஆனால் அந்த டீச்சர் வந்து எனக்கு சமாதானம் சொன்னாங்க, பிரச்சனையை எதிர்கொள்ள சொல்லித்தரல. அப்போ இதையெல்லாம் சேர்த்து நீங்களும் இன்னும் கூடுதலாக கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா யாரை நம்பி அந்த குழந்தை சொல்லும் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் ரெண்டு பேர்கிட்ட தான் சொல்லும். ஒன்று அம்மாட்ட சொல்லும், அடுத்தது ஆசிரியர்கள்ட்ட சொல்லும். அந்த இடத்துல இருக்கும்போது இன்னும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக பிரச்சனைகளில் உங்களுக்கான ப்ரெஷர் இன்னும் கூடுதலாகுது. 1000 ப்ரெஷர் இருக்கு உங்கள் வேலையில், ஆனால் இந்த சமூகம் நல்வழியில் வரணும் அப்படிங்கிற ப்ரெஷரும் உங்கள் மேலே தான் ஆரம்பத்துல இருந்து இருக்கு. என்னைக்கு வாத்தியார் கையிலேருந்து குச்சியை பிடுங்கிட்டாங்களோ அதுக்கப்புறம் பிரச்சனைன்னு சொல்லணும். ஆனால் இன்னைக்கு குச்சி வேண்டாம். எப்படி அதாவது குழந்தைங்களே சொல்கிறாங்களே சமாதானமாக பேசுமான்னு நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிதான் அந்த வேலையை நீங்கள் செஞ்சு தாங்க அப்படிங்கிறத கூடுதலாக உங்கள் மேலே நான் இன்னைக்கு சுமத்திட்டு போகிறேன். இன்னைக்கு மகளிர் தினங்களை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு அதாவது எப்படியான ஒரு பார்வையோட கொண்டாடப்படுகிறது அப்படின்னா முதலாளித்துவ பார்வையில தான். டிஸ்கவுண்ட்ஸு, அப்புறம் வந்து பஃபெட்டு, டின்னர் பஃபெட்ஸில் வந்து ஃப்ரீ, அந்த மாதிரியெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு இங்கே நான் பார்த்தது ஒரு ஒரு கேள்வியும் உங்களுக்கு புத்தகங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த புத்தகங்கள்ல நீங்க வாசிச்சுட்டு கேள்வி, அது என்ன புத்தகங்களா இருக்குன்னா சமுதாயத்தை மாற்றக்கூடிய சிந்தனை உள்ள புத்தகங்களா இருக்கு. நான் கூட வினாடி வினான்னு சொல்லும் போது சரி அறிவியல் சார்ந்த அந்த மாதிரி இருக்கும், ஹிஸ்டரி இருக்கும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா டீச்சர்ஸ் நிறைய பேர் அப்படிதான் இருக்கீங்க. ஆனா எனக்கே வித்தியாசமாக சமூக போராளிகள் சம்பந்தமாகவும் இன்னைக்கு வந்து என்ன தேவையோ பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, அதே போல சமூகத்துக்கு எது தேவையோ அந்த விஷயங்களை எடுத்து பேசியிருக்கீங்க. இன்னைக்கு 4 கேள்விக்கு பதில் சொல்லணும்னா அந்த 40 பக்கத்தை நம்ம படிச்சாதான், அப்ப படிச்சிருக்கோம். அப்ப இந்த சிந்தனை நமக்குள்ள இருக்குங்கும் போது நம்ம கட்டாயம் வெளியில கடத்துவோம் அப்படிங்கிறது தான். அதை தான் வந்து இன்னைக்கு நான் பார்த்து மகிழ்ந்ததுல உண்மையிலேயே இப்ப கொஞ்சம் முன்னாடி கூட ராதிகா தோழருக்கு நான் மெசேஜ் பண்ணேன். உண்மையிலேயே வந்து நான் போக தயங்கினேன், ஆனா எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு எனக்கு அமைச்சு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது தான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வில்லுப்பாட்டுல கூட அத்தனை விஷயங்கள் சமூக போராளிகள் பத்தி, சாவித்ரிபாய் பூலே பத்தி, கிட்டத்தட்ட வந்து உலகம் மறந்த ஒரு தலைவர் ஆளுமையை பத்தி இன்னைக்கு நம்ம திரும்பியும் பேச ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அதனுடைய தேவைகள் தான். அவங்க எல்லாம் வந்து சொல்லும் போது தான் நான் அந்த புக்குகளில் படிச்சதுல கிட்டத்தட்ட வந்து அவங்க மீது எல்லா விதமான அழுக்குகளையும் வீசினாங்க. மனிதனுடைய மலம் கூட வீசப்பட்ட தான். ஆனா அதை அவங்க தயாரா எதிர்கொள்ளணுங்கிறதோட கூட இன்னொரு எக்ஸ்ட்ரா சாரி எடுத்துட்டு போவாங்களாம். அந்த ஸ்கூல்ல போயிட்டு அதை மாத்தி அதை பாடம் நடத்தினேன். அது மாதிரியான சூழ்நிலைகளை நீங்களும் பல இடங்கள்ல கடந்து வந்திருக்கீங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அது வந்து மலமாக இருக்கலாம். இங்க இன்னைக்கு வேற சூழ்நிலைகளை நீங்க அந்த மாதிரியான எதிர்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. எத்தனை குழந்தைகளை வீட்டில இருந்து காப்பாத்தி கொண்டு வந்து படிக்க வச்சிருப்பீங்க, எத்தனை குழந்தைகள் மேல் படிப்புக்கு போறதுக்கான உதவிகள். அதுவும் அந்த கொரோனா காலத்துல எல்லாம் வந்து சம்பளத்தை வந்து குழந்தைங்களுக்கு லேப்டாப்பும் அந்த மொபைல் போன்ஸும் வாங்கி கொடுத்த ஆசிரியர்களை நாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் வந்து இன்னைக்கு இந்த உலகத்தை நம்பிக்கையோட சுழல வச்சிருக்கு அப்படின்னு சொல்றது தான். இன்னைக்கு வரக்கூடிய எத்தனையோ கல்வி முறைகள் மாறி இருக்கலாம், ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஜெயிச்சு வரக்கூடிய, தன்னம்பிக்கையோட வரக்கூடிய, உலகத்தை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புள்ளவங்களா வரவங்க அரசு பள்ளிகள்ல இருந்து படிச்சு வரவங்களா தான் நாங்க பார்க்கிறோம். அதே போல போட்டி தேர்வுகளுக்கு தயாராகக்கூடியவர்களும் இங்கிருந்து வரக்கூடிய மாணவர்களாக தான் இருக்காங்க. ஸோ அத்துணை ப்ரெஷரையும் தலையில தாங்கி இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் அதையெல்லாம் கொஞ்சம் விலக்கி வச்சு கொண்டாட்டத்தில் இருக்கீங்க. நாளையிலேருந்து நம்ம ரொட்டீன் ஒர்க்குக்குள்ள போக போறோம். அந்த ப்ரெஷர்ஸ் எல்லாமே இருக்க போகுது. எல்லாமும் கடந்து இன்னைக்கு இந்த சந்தோஷம் கொண்டாட்டங்களோட நமக்கான சமூக பொறுப்புல இன்னைக்கு நான் உங்க மேல இன்னொரு ப்ரெஷரையும் வச்சுட்டு போறேன் அப்படிங்கிறதோட என்னுடைய வாழ்த்துக்களை நிறைவு செஞ்சுக்கிறேன்.